Hello friends, welcome to our channel. இன்னைக்கு 1/2 கிலோ mutton biryani குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வாஷ் பண்ண மட்டனை எடுத்து போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா, மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு 5 to 6 whistle விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான பிறகு பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட் பண்ண 3 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கையளவு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி போட்ட மசாலா எல்லாம் அதே அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு சின்னதாக கட் பண்ண 2 தக்காளியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு வேக வச்ச மட்டன் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு 2 கிளாஸ் ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அரிசி ஒரு லெவல் வந்துட்ட பிறகு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா சுவையான mutton biryani ரெடி.